சுவாமி சரணம். சபரிமலை செல்லக்கூடிய ஐயப்ப பக்தர்களுக்கான பதிவு. அதாவது காலம் காலமாக நமது குருசுவாமிகள் சொல்லிய வழிகாட்டுதலின்படி நம்ம எல்லாருமே நீலிமலை, அப்பாச்சி மேடு, சபரிபீடம், சரங்குத்தி, சன்னிதானம் இதுதான் நமக்கு தெரியும். அப்புறம் பெரிய பாதை செல்லக்கூடிய பக்தர்கள் பெரிய பாதையில் கானகப்பாதை 48 மைல் சபரிமலைக்கு போய் நம்ம சாமியை பார்ப்போம் மண்டல விரதம் இருந்து. ஆனால் தற்பொழுது இந்த யூடியூப் மற்றும் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக ஊடகங்கள் மூலயமா புல்மேட்டு பாதை வந்து மிகவும் ஃபேமஸாக இப்போல்லாம் இருக்குது. வர 6ஆம் தேதி, போன டிசம்பர் 6ஆம் தேதி 7ஆம் தேதியெலாம் பார்த்தோன்னா ரொம்ப க்ரௌடாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. 48 நாள் ஒருத்தன் விரதம் இருந்து, முன்னெல்லாம் என் கூட வந்த சுவாமிகள், அதாவது அவங்க வந்து ஒரு 2 வாட்டி என் கூட வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க தனியாக போனாங்க, பெரிய பாதையில் போனாங்க அதுக்கப்புறம். ஆனால் இப்போ பார்த்தோன்னா சாமி பெரிய பாதைலாம் வேணாம் சாமி, புல்மேட்டு பாதை வழியாக போகலாம், அங்கே அட்வென்ச்சரஸாக இருக்கும், யானை பக்கத்தில் போகும், எருமை மாடு பக்கத்தில் போகும், காட்டெருமை போகும் சாமி அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது அவங்க அவங்களுடைய விருப்பங்கள். ரெண்டாவது சாமி, யூடியூப்பில் அந்த சாமி ஒருத்தர் சொன்னார், சாமி நான் யார் பேரையும் குறிப்பிட விடலை சாமி, ஏன்னா நீங்கள் மாலை போடாமல் போகிறீங்க சாமி, மாலை போட்டு போகிற பக்தர்களை தயவு செய்து வந்து அவங்களோட பல்ல நிற்கக்கூடாது சாமி. என்னை பொறுத்தளவு அது ஒன்று தான். அதாவது காலங்காலமாக பம்பையில் தலைமுழுகிட்டு, பம்பையில் தலைமுழுகி பாவங்களை அதில் கழுவி அப்படின்ற ஒரு வரிக்கு ஏற்ப நம்ம எல்லாருமே இருந்தோம். இதை நம்ம சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன் சாமி, அது அவங்க விருப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. விருப்பமாக இருக்கலாம் சாமி. குருசாமி துணையோட அவங்க என்னென்ன சொல்லுவாங்கன்னா, பெரிய பாதையில் போனால் கல்லிடும் குன்றில் கல்லெடுத்து போடணும். இது எல்லாமே போன சுவாமிகளுக்கு, சபரிமலை சென்ற பக்தர்களுக்கு தெரியும். அந்த ஒரு சாமி சொல்கிறாரு, சாமி புல்மேட்டு பாதை ரொம்ப கஷ்டன்றதுனால தான் வந்து 18ஆம் படி அண்டியே ஸ்ட்ரெயிட்டாக விடுறாங்க, அப்போ பெரிய பாதை ரொம்ப ஈஸியான்றது தான் எனக்கு தெரியல. ஏன்னா பெரிய பாதை போன ஐயப்ப பக்தர்களுக்கு தெரியும், அழுதாமலையில் அழுவாதவர் யாருமே கிடையாது அப்படின்ட்டு. ஆனால் அப்படி இருக்கிற பட்சத்தில் எல்லாருமே ஒன்று ஒன்று சொல்கிறாங்க சாமி. அதனால் சபரிமலைக்கு போகிறவங்க மண்டல விரதம் கடைபிடிச்சி ஐயனுடைய பாதை பெரிய பாதையை முடியாதவங்க பம்பை மூலயமா, பம்பையிலேருந்து நம்ம நீலிமலை, அப்பாச்சி மேடு, சரங்குத்தி அந்த வழியில் போகலாம். அதற்கும் முடியாதவங்க மரக்கோணம், அந்த மரக்கூடம்னு சுவாமி பாதைன்னு சொல்லக்கூடிய கழுதை பாதை வழியாகவும் ஐயனை போய் தரிசனம் பண்ணலாம். கூட்ட நெரிசல்ன்றது இப்போ கண்ட்ரோல் பண்ணி தான் சாமி அனுப்புகிறாங்க. யாருமே பயப்படாதீங்க சாமி. நல்லபடியாக விரதம் இருந்து சபரிமலை சென்று ஐயனோட, அதாவது குருசாமியோட துணையோடு போய் ஐயப்பனை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. சுவாமி சரணம்.